கோவையை சேர்ந்த குதிரையேற்ற வீரர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்ற மாணவர்களுக்கு இன்று கோவையில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை நவ இந்தியா பகுதியில் எக்வைன் ட்ரீம்ஸ் ஹார்ஸ் ரைடிங் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இப்பள்ளியை சேர்ந்த வீரர்கள் மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பதக்கங்களை வென்றுள்ளனர். இவர்களுக்கு இன்று பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிய இப்பயிற்சி மையத்தின் தலைமை செயல் அதிகாரி சக்தி பாலாஜி கூறுகையில், சென்னை மற்றும் பாண்டிச்சேரியில் நடைபெற்ற குதிரையேற்ற போட்டிகளில் நம்முடைய கிளப் சார்பில் 10 மாணவர்கள் கலந்து கொண்டு 80% பரிசுகளை வென்றுள்ளனர். இதில் சென்னையில் மாநில அளவிலான போட்டியும் புதுவையில் தேசிய அளவிலான போட்டியாகவும் நடைபெற்றது. மாணவர்கள் அனைவரும் தனித்தனியே பல்வேறு குதிரையேற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளனர். மேலும் கோவையில் 2014ஆம் ஆண்டு முதல் எக்வைன் ட்ரீம்ஸ் கிளப் செயல்பட்டு வருகிறது. இதில் பயிற்சி பெறும் பல மாணவர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் பல பதக்கங்களை வென்றுள்ளனர். தற்பொழுது 100க்கும் மேற்பட்டவர்கள் எங்களிடம் பயிற்சி பெற்று வருகின்ற நிலையில் நடைபெற்று முடிந்த போட்டிகளில் 60 சென்டிமீட்டர் போட்டியில் ஆசினி மற்றும் அர்ஜுனுடன் இணைந்து முதலிடத்தை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.